எல்லாருக்கும் வணக்கம். பொதுவாகவே நிறைய நல்ல பேச்சாளர்கள் இருக்கிற மேடையில் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் சண்முக வடிவேலுக்கு பிறகு பேசுகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லாரையும் உருண்டு உருண்டு சிரிக்க வைப்பார். இவ்வளவு நல்ல நகைச்சுவை மந்தத்தில் மகிழ்ச்சியாக சிரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு தேங்காய் கூட வாங்க தெரியாது. அப்போ என்ன அர்த்தம்னா, சொற்பொழிவாளனாக இருக்கிறவனுக்கு தேங்காய் கூட வாங்குற அளவுக்கு அறிவு வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு மிகப்பெரிய உண்மையை அதை பற்றி ஒரு மணி நேரம் பேச சொன்னால் நாங்கள் பேசுவோம். தேங்காய் வாங்குவது எப்படி அப்படின்னு ஒரு புஸ்தகம் கூட போடுவோம். ஆனால் வாங்கிக்கிட்டு வந்த வேங்காய் தேங்காய் தேங்காயாக இருக்காது. ரொம்ப அருமையான பல செய்திகளை அவர் எடுத்து சொன்னார். ஐயா, நம்முடைய மருத்துவர் வேணி அவர்கள் ஒரு அருமையான கருத்து சொன்னார்கள். இன்றைக்கி எல்லாரும் ஸ்ட்ரெஸ்ஸில் கஷ்டப்படுறாங்க. நியூராலஜிக்கல் ப்ராப்ளம் ஏற்படுறதுக்கு காரணமே வந்து மனிதர்களுடைய மன அழுத்தம் ரொம்ப அதிகமாக போச்சு அப்படின்னாங்க. அது உண்மை. அதாவது எல்லாமே இன்றைக்கி ஒரு பிரச்சனையாக இருக்குது. இப்போவே கூட பல பேர் இங்கே இருப்பாங்களே ஒழிய ஒரு மைல்டு ஸ்ட்ரெஸ்ஸு ஃபார்ம் ஆகும். இவர் பேசணுமா, இவருக்கு அப்புறம் அவர் பேசணுமா, அவர் பேசி அதுக்கப்புறம் அவர் நிறைவுரை சொல்லணுமா, அதுக்கப்புறம் நன்றி உரைன்னு வேற ஒன்று சொல்லுவாங்களாம். இதெல்லாம் முடிஞ்சு நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போய் அந்த ஃப்ரிட்ஜை திறந்து சாம்பாரை கொதிக்க வச்சு எப்படி சாப்பிட்றது அப்படின்னு. இது நீங்கள் விரும்பினாலும் விரும்பாட்டாலும் இதெல்லாம் நடக்கத்தான் போகுது. இதுலேருந்து ஏதாவது நாம் தப்பிக்க முடியுமா? முடியவே முடியாது, ஒன்றும் முடியாது. அப்போ நம்ம அதை ஏற்றுக்கணுமா இல்லையா? ரொம்ப அழகாக ஒரு டெஃபனேஷன், நம்ம வாழ்க்கையில் வலின்னு ஒன்று உண்டாகுதுங்கிறான் பாருங்க, அதை பற்றி ரொம்ப பியூட்டிஃபுல் டெஃபனேஷன் ஒன்று இருக்குது. What is pain அப்படின்னு கேட்டான். Pain is nothing but refusing to accept the ரியாலிட்டின்னா. Whenever you refuse to accept the reality, எது அங்கே நிதர்சனமான உண்மையோ அதை நீ ஏற்றுக்கிறதுக்கு மறுக்கிற போதெல்லாம் வலி வரத்தான் செய்யும். Pain is nothing but refusing to accept the reality. அது அப்படிதான் பேராசிரியர் ராதாகிருஷ்ணனை பற்றி சொன்னார் இல்லையா சார், மனைவியோட எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்குன்னு சொல்லவே முடியாது சார். மனைவி மனைவியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. யாரோட எந்த கேள்விகளுக்குமே எல்லா கேள்விக்கும் பதில் இருக்குல்லாம் சொல்லிவிட முடியாது. ஏதோ ஒன்று சொல்லி ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளவுதான். அவங்க அதை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காம போகலாம். அதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட்டோம்னா முடியவே முடியாது. அப்போது வாழ்க்கையை நம்ம எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். உலகத்தில் சில விஷயம் நடக்கும், அதை நாம் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
நானும் இந்த ஹெச்ஆர் கிளாஸஸ்லாம் எடுக்கும்போது நிறைய பேர் வருத்தப்படுவாங்க, சார் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பண்ணுறேன் சார், ஆனாலும் இதை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க சார், குறை சொல்கிறாங்க சார், நான் இன்னும் இப்படி பண்ணலை அப்படி பண்ணலன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி ஒன்று சொல்லிட்டு போகிறேன் உங்களுக்கு. நாம் எல்லாமே சரியாக பண்ணிட்டதால நம்மளை எல்லாருமே பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. எல்லாமே நீங்கள் சரியாக பண்ணிட்டதாலேயே எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. யூடியூப்பில் கூட என்னுடைய பேச்சில் இருக்குது அந்த பகுதி. ஒரு அமெரிக்கன் சூப்பர் மார்க்கெட்டில் ராத்திரி எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணுற போது ஒரு நாய் உள்ளே வந்தது சார். உள்ளே வந்த நாய் ஒரு பேஸ்கெட்டை கவ்விக்கிட்டு வந்தது. அந்த கடைக்காரர் ஆச்சரியப்பட்டு, அடே இது பேஸ்கெட்டை கவ்விக்கிட்டு வருதுன்னு பார்த்தா அதில் ஒரு குறிப்பு இருக்குது, என்னென்ன வேணும், பால். அது சில பெண்களுக்கு ஒரு நல்ல பழக்கம், காலம்பரை என்ன வேணுமோ அதை ராத்திரி கடை சாத்தினதுக்கப்புறம் எழுதி கொடுப்பாங்க. இதெல்லாம் உள்ளே போட்டுருக்குது பேஸ்கெட்டுக்குள்ளே. அந்த கடைக்காரர் பார்த்துட்டு உடனே பால் பாக்கெட்டு, மேட்ச் பாக்ஸு, காலம்பரைக்கு வேண்டியது முட்டை என்னெல்லாமோ எடுத்து எல்லாம் உள்ளே போட்டு அந்த நாயை எப்படி பார்த்தா பையை திருப்பி காட்டுச்சு, அதில் பணம் இருக்குது. அந்த பணத்தை எடுத்துட்டு அவர் சில்லறையை போட்ட உடனே வாலாட்டுச்சு, அதாவது thanks பண்ணுதான், நல்ல நன்றி அப்படின்னு. இவருக்கு அந்த நாயை பார்த்து ஒரே ஆச்சரியம், அடே எப்படிப்பட்ட நாய். டக்குன்னு கடையை முன்னாரு, இது யார் வீட்டு நாயின்னு பார்க்கணும்னு ஃபாலோ பண்ணி கூட வந்தா பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்று நம்பர் பார்த்து ஏறுது. அங்கெல்லாம் டிரைவர்கிட்ட தான் டிக்கெட் வாங்கணும், கண்டக்டர்னு தனியாக இருக்க மாட்டாங்க. இவர் நேராக டிரைவர்கிட்ட போய் அந்த சில்லறையை அந்த பையை காட்டுது. அவர் எடுத்துட்ட உடனே கரெக்டாக அது ஸ்டாப்பு வரும்போது மறுபடியும் வாழை ஆட்டுச்சு, எங்கே இறங்கணுமோ அங்கே வாழை ஆட்டுச்சு. டிரைவர் வண்டியை நிறுத்தினாரு, இறங்கிருச்சு. உடனே இந்த கடைக்காரரும் கூட இறங்கி இது யார் வீட்டு நாயின்னு பார்த்தா ஒரு சிக்னல் வருது சார், ரோடு சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணுது. நிறைய நாய் சிக்னலை மதிக்கிறதே இல்லை. நீங்கள் ஏன் கை தட்டினீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு ஒன்றும் ஒன்றும் புரியல. சாதாரணமாக ஒரு விஷயம் சொன்னேன், அவ்வளோதானே. நிறைய நாய் சிக்னலை மதிக்கவே மாட்டேங்குது இல்லை. இந்த நாய் சிக்னலை மதிச்சது, மதிச்சுட்டு கிராஸ் பண்ணி அந்தாண்ட போச்சு. அந்த வீட்டுக்கு போய் சார் காலிங் பெல் அடிக்குது சார். அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தான். இந்த சூப்பர் மார்க்கெட்காரன் நினச்சா என்ன நாய் எவ்வளோ பிரில்லியன்ட்டுன்னு. ஆனால் அந்த வீட்டுக்காரன் கதவை திறந்தவன் மட்டேன்னு அந்த நாய் தலைமையில ஒன்று வச்சான் பாருங்க, வச்சுட்டு அறிவு கெட்ட நாய் அப்படி. இந்த கடைக்காரன் கோபமாக சொன்னான், இந்த மாதிரி ஒரு நாயை நான் என் லைஃப்லேயே பார்த்ததில்லை, எவ்வளோ பிரில்லியண்ட்டாக எல்லாம் பண்ணுது, அதை போய் அறிவு கெட்ட நாயேன்னு அடிக்கிறியே. அந்த வீட்டுக்காரன் சொன்னான் பாருங்க ஒரு வார்த்தை, எத்தனை தடவை இதுக்கு சொல்லியிருக்கேன் தெரியுமா, நீ போகும்போதே சாவியை எடுத்துட்டு போ, வந்து காலிங் பெல் அடிக்காத, திறந்துட்டு நீயா உள்ளவான்னு சொல்லியிருக்கிற, இந்த நாய்க்கு அது விளங்குச்சா அப்படின்னா. நீங்கள் வாழ்க்கையை புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுக்க பார்த்து பார்த்து எல்லாருக்கும் ஒன்று பண்ணியிருந்தா கூட இந்த நாய் இதை ஏன் செய்யலை அப்படின்னு கேட்கறதுக்கு நாலு பேராவது உலகத்தில் இருப்பான். இதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க.
நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் கரெக்டாக பண்ணிட்டேன் அப்படின்னா இந்த நாய் இதை பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு உலகத்தில் நாலு பேர் ரெடியாக தான் இருப்பான். அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி கவலைப்படக்கூடாது. பட் அதுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். அது என்ன? அதான் அறிவு வளர்ச்சிக்கு அடையாளம். யார் புகழ் உரைக்கு மயங்குவதில்லையோ அவர்கள் விமர்சனங்களுக்கும் பயப்படுவது இல்லை. இதுதான் கிளாரிட்டி. யார் புகழுரைகளை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லையோ அவர்கள் விமர்சனங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். புகழுக்கு ஏங்காதீர்கள், உங்களை பற்றிய குறைகளையும் பொருட்படுத்தாதீர்கள். உங்களுக்கு மன அழுத்தமும் இருக்க முடியாது, மன வருத்தமும் இருக்க முடியாது. இதை தெரிஞ்சுக்கணும். இன்னொன்னு என்ன தெரியுங்களா? இப்ப நம்மளை குறை சொல்றதை பத்தி சொன்னேன். நம்ம கிட்ட சுத்தி இருக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா இருக்க முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா நம்மகிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன கணக்கு கொடுப்பாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு பத்து காசு இருபது காசு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க. வருத்தப்படவே கூடாது. நான் படித்த பொன்மொழிகளில் என்னை ரொம்ப தூக்கி சாப்பிட்ட பொன்மொழி என்ன தெரியுங்களா? நல்ல நீரில், இந்த வார்த்தையை கவனிக்கணும், நல்ல நீரில் மீன்கள் வாழ முடியாது, நல்ல நீரில் மீன்கள் வாழ முடியாது, அதுபோல் மிக நல்லவனுக்கு பின்னால் மக்களால் நிற்க முடியாது. எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுங்களா? என்ன, அழுக்கான தண்ணியில தான் பூச்சியும் புழுவும் இருக்கும், மீன் இருக்கும். பளிங்கு மாதிரி தண்ணி சுத்தமா இருந்ததுன்னா மீனால வாழ முடியாது. அதனால இந்த நாட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுத்தமா அப்படின்னா புழுகுறான்னு அர்த்தம், சான்ஸ் கிடையாதுன்னு அர்த்தம். கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருப்பான். இது லட்சத்தில் இருக்கும், சிலது கோடியில் இருக்கும், அதான் வித்தியாசமே ஒழிய பெருசா நீங்க அது எல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் பெர்ஃபெக்டா அப்படின்னா hundred percent perfection not at all possible, practically not at all possible. Compromise இல்லாமல் உலகத்தில் வாழ முடியுமா? சில பேர் சொல்லுவாங்க, என் டிரைவர் கொஞ்சம் புத்திசாலியாக இருக்கலாம், என் செக்ரட்டரி இன்னும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக இருக்கலாம், என் ஒய்ஃப் இன்னும் கொஞ்சம் அறிவாளியாக இருந்திருக்கலாம், இருந்திருந்தால் ஒன்று ரிஜெக்ட் பண்ணியிருப்பாளே. இப்போ நானே பாதி என் ஒய்ஃப்ட்ட சொல்வேன், ஏன்னா இது உனக்கு தானாக தோணாதா, உனக்கு இது தானாகவே புரியாதான்னு. அதுக்கு ஒரு பதில் சொல்லுவா பாருங்க, புரிஞ்சிருந்தா நான் மீட்டிங்க்கு நானும் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பேன், புரியாததால தான் திட்டு வாங்கிக்கிட்டு உட்காந்துருக்கேன், புரியுதா? அவ புரியாததுங்கிறதுக்கு புரியுதான்னு கேட்குற. எப்படி புரிஞ்சிருந்தா நானும் மீட்டிங்க்கு ஒரு லட்ச ரூபா கேட்டிருப்பேன், புரியாததால தான் நான் இங்கே உட்காந்து திட்டு வாங்கிக்கிட்டு இருக்கிறேன், புரியுதா அப்படின்ட்டு உள்ளே போவா. அடுத்தாப்புல ஒரு கேள்வி கேட்டா சார் ஒரு நாள், உனக்கு எத்தனை தடவை நான் ட்ரெயின் பண்ணுறேன், எவ்வளோ சொல்லி கொடுக்குறேன், உன்னை மறந்துடுறீங்க என்ன? என்ன எப்பவுமே நான் உங்களை விட அஞ்சு வயசு சின்னவ, எப்பவுமே நான் உங்களை விட அஞ்சு வயசு சின்னவ. என்ன அர்த்தம்? நீ எவ்வளோ குரோத்துக்கு போனாலும் என்னோட குரோத் கொஞ்சம் பின்னாடி தான் இருக்கும், இது ஏன் உனக்கு விளங்கலைன்னு கேட்குற. கரெக்டு, எப்பவுமே நான் உன்னை விட அஞ்சு வயசு சின்னவ, இது உனக்கு விளங்கலையா அப்படின்னு கேட்குற. இப்போ நம்ம நம்மளை விட நம்ம யாரையோ குறை சொல்கிறோம், இவங்க இப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை இப்படி இல்லை. நீங்கள் லைஃப்பில் அதை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக ஒரு வருத்தமாக ஒரு வேதனையாக எடுத்துக்கிட்டு எப்போ துன்பப்படுறதா இருந்தாலும் துன்பப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
இதுக்கு நான் வழக்கமாக ஒரு சம்பவம் சொல்கிறது உண்டு. ஒரு தடவை மார்க்கெட்டில் நம்ம ஊரில் தெனாலிராமன் மாதிரி முல்லா நசுருத்தீன்னு ஒரு கதை சொல்லுவாங்க அராபில். அவர் மார்க்கெட்டில் கழுதையில் இப்படி போயிட்டு இருக்கிறார். அங்கே அராபுலெல்லாம் வந்து கழுதை அவங்க வீட்டில் வாகனமாக வளரும். அதில் அதில் அவர் போயிட்டு இருக்கிறார், அதில் போயிட்டு இருக்கிறாரு. வேகமாக போகிறார், பயங்கர வேகத்தில் போகிறாரு. உடனே கடைக்காரெல்லாம் கேட்டான், முல்லா எங்கே வேகமாக போகிறீங்க, எங்கே வேகமாக போகிறீங்க, என்ன அவசரம், என்ன எனி ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டான். அவர் பதிலே சொல்லலை, அவர் பாட்டுக்கு போயிட்டார். இவங்களுக்கெல்லாம் என்ன வருத்தம்னு கேட்டால், நம்ம கேள்வி கேட்டு பதில் சொல்லலையேன்னு வருத்தப்படுவாங்க. இன்னைக்கு தெரிஞ்சுக்குங்க, ஒருத்தரை சௌக்கியமானு கேட்கறதா நம்ம வேலையை ஒழிய பதில் சொல்றதும் சொல்லாததும் அவன் இஷ்டம். நம்மால் பல பேர் நான் கேட்டேன் பதில் சொல்ல மூஞ்சியை திருப்பிட்டு போயிட்டான், இனிமேல் அவன் மூஞ்சியில் எப்படி முழிப்பேன், கேட்கறதோட என் வேலை முடிஞ்சு போச்சு. விருப்பப்பட்டால் பதில் சொல்லலாம், விருப்பப்படாட்டி பதில் சொல்லாமல் போகலாம். இப்போ டிவி இன்டர்வியூவில் போய் நாங்கள் உட்காடுறோம், எங்களை வேணும்னே இம்சை பண்ணுற மாதிரி கேள்வி கேட்பாங்க. அதாவது என்ன சொன்னால் அவமானப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்கு கேள்வி கேட்பாங்க. உடனே சில பேர் என்ன பண்ணுவாங்க, தாட் பூட்டு மைக்கை பிடுங்கி தூக்கி அந்தாண்ட போட்டு இன்டர்வியூ விட்டு அந்தாண்ட ஏஞ்சி போவாங்க. ஒன்றும் அவசியமே கிடையாது. நம்மளை இன்டர்வியூ பண்ணுறவன் நாலு கேள்வி தப்பாக கேட்டால் என்ன சொல்லலாம், நெக்ஸ்ட் கொஸ்டின். ஏன் ஏய் கேட்கறதுக்கு உனக்கு ரைட் இருக்கிற மாதிரி பதில் சொல்லாயும் சொல்லாமல் இருக்கிறதுக்கும் எனக்கு ரைட் இருக்குது. கேட்கறதுக்கு உனக்கு ரைட் இருக்குன்னா பதில் சொல்லவோ சொல்லாமல் இருக்கவோ எனக்கு ரைட் இருக்கு. நீ உன் ரைட்டை பாரு, நான் என் ரைட்டை பாரு. ஆ நெக்ஸ்ட் கொஸ்டின் முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு மைக்கு தூக்கி போட்டு டாட்டு பூட்டுன்னு பிபி எகிரி வீட்டுக்கு வந்து மாத்திரையை போட்டு எதுக்கு இதெல்லாம்? நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே என்ன பண்ணுறோம், அவன் எப்படி இருக்கலாம், இவன் எப்படி இருக்கலாம். இவர் போகும்போது கேட்டான், ஏன் போகிற வேகமானு பதில் சொல்லலை. எல்லாரும் வருத்தப்பட்டான். மறுநாள் இவர் வராரு பாருங்க, கழுதையை விட்டுட்டு வந்தார். கேள்வியை மறுபடியும் கேட்டான், நேத்திக்கு நீ வேகமாக போன, உன்னை நிறுத்தி நாங்கள் கேள்வி கேட்டோம், நீ ஏதாவது மரியாதையாக பதில் சொன்னியா, நீ எங்கே வேகமாக போறேன்னு கேட்டோமே பதில் சொன்னியான். அவர் கேட்டாரு, யாரு வேகமாக போனா? நீன்னா. கரெக்டாக சொல். கழுதை. அதை கேட்கறதுக்கு ஒரு பயலுக்கு தைரியம் இல்லை, அந்த கழுதையை கேட்கறதுக்கு ஒரு பயலுக்கு துப்பு இல்லை. சும்மா உட்காந்து போன ஏன் உயிரை எடுக்கிறீங்க, ஏன் வேகமாக போனேன், ஏன் வேகமாக போனேன்னு, ஏன் வேகமாக போவேன் அதுக்கு தானே தெரியும், எனக்கு எப்படி தெரியும்? இவெல்லாம் கேட்டான், உன் கழுதையை பற்றி உனக்கு தெரியாதான்னா. உங்களுக்கெல்லாம் ஏன் கழுதையை பற்றி தெரியாது என்ன? இது வரைக்கும் நான் சொன்னபடி அது நடந்ததே இல்லை. ஏன்? அது கழுதை சொன்னபடி கேட்டாது அப்புறம் எப்படி? அது கழுதை சொன்னபடி கேட்காது. ஆனால் நான் இப்போ ரொம்ப சௌரியமாக இருக்கேன். எப்படி சௌரியமாக இருக்கு? அது வேகமாக போனால் வேகமாக வேலையை முடிச்சுக்கணும், மெதுவாக போனால் மெதுவாக முடிச்சுக்கணும். அது தெக்க போனால் தெக்க வேலையை முடிச்சிடணும், வடக்க போனால் வடக்க வேலையை முடிச்சிடணும். நான் இப்போ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிறேன், கழுதையோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன்னார். உங்களுக்கும் நான் அதே தான் சொல்கிறேன்.
நீங்களும் லைஃப்பில் கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னா பல கழுதைங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறத தவிர வாழ்க்கையில் வேற வழி கிடையாது. பல கழுதைங்களோட காம்ப்ரமைஸ் பண்ணால் மட்டும்தான் கம்ஃபர்டபுள் லைஃப் நடத்த முடியுமே ஒழிய, இவன் ஏன் இப்படி இருக்கிறான், அவன் ஏன் இப்படி இருக்கிறான், இவனுக்கு என்ன வந்தது, நம்ம அதை பற்றிலாம் சீரியஸாக எடுத்துக்கிட்டா அவங்க சொன்ன மாதிரி தினம் வந்து உங்களை தான் பார்க்க வேண்டியிருக்கும். நான் இப்போ அவங்கக்கிட்ட போகாமல் இருக்கிறதுக்கான ஏற்பாடு என்னென்ன உண்டோ அவ்வளோத்தையும் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் வர்றவங்க வருவாங்கங்கிறாங்க. நீங்கள் சொன்னதுனால யாரும் வராமல் இருந்துட மாட்டாங்க, வர்றவங்களாம் வருவாங்க. குறைஞ்சபட்சம் ஒன்று பண்ணுங்க, என்ன நகைச்சுவை மன்றத்துக்காவது வந்துக்கிட்டு இருங்க, அப்போ அவங்ககிட்ட போகிற ஒரு நாலு பேர் குறைவீங்க. சார் சிரிக்கணும் சார், மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும் சார். இல்லாட்டி மசில்ஸ் எல்லாம் கிராம்ப் ஆகிடும். அப்படியே அது வந்து சுருக்கம் பிடிச்சி போய் அதில் எத்தனை விதமான நோய் வருது தெரியுமா? மன மகிழ்ச்சியோடு இருப்பதற்குரிய ஒரு ஒரு தன்மையை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும்.